Hi, hello, வணக்கம் and welcome to our channel. KarthikRaj ரசிகர்களே, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி கார்த்திக்ராஜ் அண்ட் ஆர்த்திகாவுக்கு இந்த வருஷம் ஃபேவரட் பேரிங்கான award கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அது நிஜமாவே நடந்துருச்சுன்னு சொன்னா நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஃபேவரட் பேரிங்கான அவார்டை கார்த்திக்ராஜ் அண்ட் ஆர்த்திகா வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிக் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குதுங்க. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஃபேவரட் ஹீரோ மட்டும் இல்லாம ஃபேவரட் ஹீரோயினுக்கான அவார்டையும் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதோட மட்டும் இல்லாம இன்னும் பல அவார்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் சீரியலுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஃபேவரட் சீரியலுக்கான award அண்ட் அதோட மட்டும் இல்லாம ஃபேவரட் அம்மாக்கான award அபிராமி அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அபிராமி அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அவார்டோட வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டோட ஒரு பிக்கும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் ஃபேமிலியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ரீயூனியன் மாதிரி செமையா வந்து பார்த்தீங்கன்னா கொலாபரேட் ஆயிருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்க போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஷர்ட்ல செம்ம மாஸ் அண்ட் கிளாஸியான லுக்ல களமிறங்கியிருக்காரு. அண்ட் அவர் சீரியல்ல இருக்கிறதுக்கும் அண்ட் ரியல் லைஃப்லயும் ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் கையில எப்பவுமே நிறைய கயிறு கட்டியிருப்பாரு சீரியல்ல. ஸோ அந்த ஒரு கயிறை இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கர வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. என்னடா நம்ம தலைவர் எங்க போனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு, ஆனா இப்போ வந்துட்டு இப்படி சேஞ்ச் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து பல விதமான கருத்துக்களையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோ கிட்ட இருந்து எதனாச்சும் அப்டேட்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து பல வருடமா வந்து பாத்தீங்கன்னா அவர் சின்ன திரை இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸை தட்டி தூக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது மாதிரி இப்போ நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோவுக்கு கிடைச்சதுதான் இந்த சூப்பர் டூப்பரான ஃபேவரட் ஹீரோ அண்ட் அதோட மட்டும் இல்லாம ஃபேவரட் பேரிங்கான அவார்டும் கிடைச்சிருக்குங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நீங்க கார்த்திக்ராஜ் ப்ரோவை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த நம்பருக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ அல்லது வாய்ஸ் நோட்டை வாட்ஸ்அப்க்கு சென்ட் பண்ணீங்கன்னா நீங்க கார்த்திக்ராஜ் அண்ட் ஆர்த்திகா அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹோல் டீம் எம்ஏ மீட் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9677005566 அப்படின்ற இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜை வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணலாம். எதுக்காக உங்களுக்கு கார்த்திகை பிடிக்கும் அண்ட் ஏன் பிடிக்கும் அப்படின்ற கருத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.